சிதம்பரத்தில் பொதுக்கூட்ட மேடை அமைக்கும் பணியை பார்வையிட்ட போது தற்காலிக படிக்கட்டு சரிந்து 2 விசிக எம்எல்ஏக்கள் கீழே விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சியை முதலில் பார்க்கலாம். இது பற்றிய தகவல்களை செய்தியாளர் கண்ணதாசன் வழங்கிட கேட்கலாம். கண்ணதாசன், வணக்கம். என்ன நடந்தது? மேலும் கள விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். சிதம்பரம் புறவழி சாலையில் வருகின்ற 6ஆம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் விசிக தலைவர் திருமாவளவன் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். இதற்காக மேடை மற்றும் பந்தல் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி எம்பியுமான ரவிக்குமார், விடுதலை சிறுத்தை கட்சியின் Thiruporur MLA S S Balaji, Cheyyur MLA Panaiyur Babu உள்ளிட்டோர் இன்று மேடை அமைக்கும் பணிகளை பார்வையிட வந்தனர். மேடை அமைக்கும் பணி, பந்தல் பணி மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் வரும் வழிகள் உள்ளிட்டவை பார்வையிட்ட அவர்கள் இறுதியில் மேடை மீது ஏறினர். இதற்காக தற்காலிக படிக்கட்டு அமைக்கப்பட்டிருந்தது. முதலில் படிக்கட்டில் ஏறி எம்பி ரவிக்குமார் மற்றும் உள்ளூர் நிர்வாகிகள் இருவர் மேடைக்கு சென்றனர். அவர்களுக்கு பின்னால் எம்எல்ஏ பாலாஜி, பனையூர் பாபு உள்ளிட்டோர் சென்றனர். அப்போது மேடையின் மேல் நெருங்குவதற்கு முன்பாக கண்ணிமைக்கும் நேரத்தில் திடீரென மேடைக்கு செல்லும் படிக்கட்டு சரிந்து விழுந்தது. இதில் எம்எல்ஏக்கள் பாலாஜி, பனையூர் பாபு மற்றும் கட்சி நிர்வாகிகள் 3 பேர் உள்ளிட்ட 5 பேர் கீழே விழுந்தனர். மேலும் அவர்கள் இடிபாடுகளுடன் சிக்கினர். இதனால் பதற்றமடைந்த அங்கிருந்த கட்சி நிர்வாகிகள் உடனடியாக அவர்களை தூக்கிவிட்டு மீட்டனர். இந்த சம்பவத்தில் திருப்போரூர் தொகுதி எம்எல்ஏ பாலாஜிக்கு கையில் லேசான காயம் ஏற்பட்டது. மேடைக்கு செல்லும் படிக்கட்டு இடிந்தது. அதனால் எம்எல்ஏக்கள் இருவர் விழுந்த போதிலும் பெரிய அளவிற்கு காயம் இல்லாததால் சற்று விசிக கட்சி நிர்வாகிகள் நிம்மதி அடைந்தனர்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.